Hello everyone, புது பாய்ஃப்ரெண்டுடன் சமந்தா வெளியிட்ட ஃபோட்டோஸ், காதல் கிசுகிசுவுக்கு நடுவில் வைரலாகும் புகைப்படங்கள். நடிகை சமந்தா நாக சைத்தன்யாவை விவாகரத்து செய்த பிறகு படங்களில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார். மறுபுறம் மயோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு அதற்கும் சிகிச்சை எடுத்து வருகிறார். அவர் இயக்குனர் ராஜ் நிடிமோரு உடன் ஜோடியாக இருக்கும் போட்டோஸ் தொடர்ந்து வைரலாகி வரும் நிலையில் அவர்கள் டேட்டிங் செய்வதாகவும் கிசுகிசுப்பு வருகிறது. இந்நிலையில் தற்போது சமந்தா ராஜ் நிடிமோரு உடன் ஒன்றாக இருக்கும் சில போட்டோக்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஸ்டில்கள் இணையத்தில் மீண்டும் படு வைரலாகி வருகின்றன. இந்த ஃபோட்டோஸை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.